காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படாததை கண்டித்து விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் அடித்து நொறுக்கினர். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படாததற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் சுங்கச்சாவடிகளுக்கு வரிகொடா போராட்டம் நடத்தப்பட்டது. உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி முன் அந்த கட்சியின் தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் திரண்டனர். மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பிய அவர்கள் சுங்கச்சாவடி அடித்து நொறுக்கினர். அதனைத் தொடர்ந்து வேல்முருகனையும் அவரது கட்சியினரையும் போலீசார் கைது செய்தனர். சேலம் ஓமலூர் சுங்கச்சாவடி முன் திரண்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் அந்த வழியே வந்த வாகனங்களை வரி செலுத்தாமல் அனுப்ப முற்பட்டனர். இதனால் சுங்கச்சாவடி ஊழியர்களுக்கும் கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து முழக்கங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை போலீசார் கைது செய்தனர். திருச்சி தஞ்சை சாலையில் துவாக்குடியில் உள்ள சுங்கச்சாவடி முன்பு திரண்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் வாகனங்களுக்கு வரி வசூல் செய்யக்கூடாது என ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க கோரி தொடர்ந்து முழக்கங்கள் எழுப்பிய அவர்களை போலீசார் கைது செய்தனர்.